நிகழ்வினுடைய அடுத்த அம்சமாக தொடக்க உரை. இன்றைய நிகழ்விலே தொடக்க உரையாற்றி ஆரம்பித்து வைக்க இருக்கிறார் வலம்புரி கவிதா வட்டத்தினுடைய தலைவர் திரு En. Najmul Hussain அவர்கள். இந்த முகவரியையும் தாண்டி அவருக்கு இன்னொரு முகம் இருக்கிறது. எங்கள் கம்பன் கழக விழாக்கள் அந்த காலம் முதல் ஆரம்பித்த காலம் முதல் இவர்கள் தம்பதியர்களாக முன்வரிசையிலிருந்து அந்த நிகழ்வை கண்டு ரசிக்காத ஒரு விழா என்ற ஒன்று இருந்ததில்லை. இவருடைய பாரியார் ஒரு பத்திரிகையாளர். கம்பன் விழாக்களை குடும்பமாக கண்டு ரசித்து அத்தோடு அதை நிறுத்திக் கொள்ளாமல் தொடர்ந்து பத்திரிகையிலே விமர்சனங்கள் எழுதி எங்களை மேலும் மேலும் புடம் போட்டுக் கொண்டு வருகிற ஒரு தம்பதியர்கள். தமிழால் இணைந்தவர்கள் நாங்கள். தமிழ் என்பதை தவிர வேறு ஒரு ஊடாட்டம் எங்களுக்குள் கிடையாது. தமிழ் என்ற ஒன்று எங்கள் எல்லோரையும் இணைத்துள்ளது என்பதை இந்த இடத்திலே கூறி அன்புக்குரிய En. Najmul Hussain அவர்களை தொடக்க உரையாற்ற இந்த மன்றிலே அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாம் வல்ல இறைவனை பணிந்து கன்னித்தமிழ், கண்ணல் தமிழ், கம்பன் தமிழ் மணக்கும் விழாவிலே இன்றைய நிகழ்விற்கு தலைமை தாங்கும் கொழும்பு தமிழ் சங்க தலைவர் திரு தம்புசிவா அவர்களே, மங்கள விளக்கேற்றி அமர்ந்திருக்கும் விவேகானந்த சபை உப தலைவர் திரு கே ஜெகதீசன் அவர்களே, அவர்தம் பாரியார் அவர்களே, கடவுள் வாழ்த்திசைத்த திருமதி அம்சானந்தி தர்மபாலன் அவர்களே, சபை நிறைந்த சான்றோர்களே, அன்பு நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சான்றோர் சபையிலே எழுந்து நின்று பேசுவதற்கு எனக்கும் ஓர் அரிய வாய்ப்பினை தந்த எனது பெருமதிப்புக்குரிய கம்பவாரிதி இ ஜெயராஜ் ஐயா அவர்களுக்கு என் மனப்பூர்வமான நன்றிகள். அதுபோன்றே கொழும்பு கம்பன் கழகத்திற்கும் எனது நன்றிகள் உரித்தாகட்டும். வருடா வருடம் எங்களை வருட கம்பன் விழா நடக்கிறது. வருடா வருடம் எங்களை வருட கம்பன் விழா நடக்கிறது. அதனால் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்ப தமிழை நோக்கி நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் பறந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் கற்பனை சிறகடித்து பறந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் தாய்மொழிக்கு இத்தனை இனிமையா என்று எங்களுக்கு பாடம் நடத்தும் கம்பன் விழா.
எங்கள் தாய் திரு நாட்டிலே இந்த சிங்கள தீவினிலே தமிழ் விழாது என்பதற்கு சான்றாக இந்த கம்பன் விழா. வருடந்தோறும் நாங்களும் இங்கே வண்டாக வருகின்றோம். தமிழை மொய்ப்பதற்காக அல்ல, குளிப்பதற்காக. நாங்கள் வீட்டுக்கு செல்வது எங்களது தலைகளை துவட்டிக் கொள்வதற்காக. தமிழ் எங்களுக்கு இணக்கமான மொழி மட்டுமல்ல, நுணுக்கமான மொழி. யாமறிந்த மொழிகளிலே மொழி என்று சொல்லும் போது மொழியவும் சொல்லும் ஒரே மொழி தமிழ் மொழி மட்டும்தான். தமிழ் நாடு என்று சொல்லும் போது தமிழையும் நாடு என்று சொல்லும் மொழியும் தமிழ்தான். இந்த இன்ப தமிழில் தான் கம்பன் தன் காவியத்தை படைத்தான். இல்லை இல்லை, படைத்தான் என்று சொன்னால் சரியில்லை, அவன் விளையாடி உள்ளான் என்று சொன்னால் தான் அது பொருத்தமாக இருக்கும். கம்பன் விளையாடிய மைதானத்தை சுற்றி வரும் பார்வையாளர்களாக எங்களை நிற்க வைத்து விடாமல் இந்த சான்றோர்களை அழைத்து வந்து அந்த மைதானத்திலே விளையாட வைத்துள்ளான். விளையாட வைத்துள்ளது எங்கள் கம்பன் விழா. ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆழ நீ போய் தாளிரும் தடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூரி வெங்கானி புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டாண்டின் வா என்று எம்பினன் அரசன் என்றாள் என்று கம்பன் அன்றைய சூழலுக்கேற்ற ஒரு பாடலை பாடினான். அவன் அதை மட்டுமா பாடினான்? பஞ்சியொளிர் விஞ்சுகுளிர் பல்லவ மனுங்கள் செஞ்செவிய கஞ்சனிமிர் சீரஜலாகி அஞ்சொழில மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். அந்த பாடல் இன்றைக்குரியது. வஞ்சமகள் வந்தாள், அந்த பாடல் இன்றைக்குரியது. இவ்வாறான சிந்தனைகள் எல்லாம் கம்பன் விழாவிலே கலந்து கொள்ளும் போது சான்றோர்கள் எங்களுக்கு ஏற்படுத்துகிறார்கள். இந்த சான்றோர் என்று சொல்லும் போது எங்களுக்கெல்லாம் நினைவுக்கு வரும் ஒரு திருக்குறள். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் சான்றோன் என்று கேட்ட தாய், சான்றோன் என்று கேட்ட தாய் என்று சொல்லும் போது எனது மனதிலே எப்பொழுதுமே ஒரு ஆதங்கம். வள்ளுவன் இந்த தாயை மட்டும் சொல்லியிருக்கின்றானே, இங்கே இந்த தந்தைக்கு இதிலே பங்கு இல்லையா, அந்த மகிழ்ச்சியிலே பங்கு இல்லையா என்று எனது மனதிலே எப்பொழுதும் ஒரு ஆதங்கம் இருக்கின்றது. அதாவது திருக்குறளுக்கு பலர் உரை எழுதியிருக்கிறார்கள்.
தெய்வம் தொழா கொல்லன் தொழுவால் பெய்யென பெய்யும் மழை என்பது ஒரு பத்தினி பெண் எப்படிப்பட்டவள் என்றால் அவள் பெய் என்று சொன்னவுடன் மழை பெய்யும் என்று பரிமேலழகர் உரை இருக்கின்றது. அதே குறளோவியத்திலே கலைஞர் கருணாநிதி அவர்கள் அப்படிப்பட்ட பெண் எப்படிப்பட்டவள் என்றால் அவள் பெய் என்று சொன்னால் மழை பெய்யாது, அவள் நாங்கள் பெய் என்று சொன்னவுடன் பெய்கின்றது அந்த மழைக்கு ஒப்பானவை என்று கருணாநிதி கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த குறளிலே நாங்கள் பார்க்கின்ற பார்வையிலே சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்பது. அதாவது நாங்கள் கவியரங்கங்களே தலைமை தாங்கும் போது சில நேரங்களிலே சொல் சிலம்பம் ஆடுவோம். அவள் அர்த்தமிகு வரிகளால் சொல்வாள், அவள் அர்த்தமிகு வரிகளால் கவிதை சொல்வாள், ஏனென்றால் ஏனெனில் அவளது சொல் வாழ் என்றும், அவன் ஆழமான வார்த்தைகளால் தொடுவான் அந்த தொடுவான் என்றும் நாங்கள் கவிதை பாடி கொஞ்சம் சிலம்பமாடி பழக்கப்பட்டவர்கள். நான் அண்மையிலே இந்தியாவுக்கு சென்றிருந்த போது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களை சந்தித்தேன். அப்போது அவர்கள் என்னிடம் கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்களை கேட்டதாய் சொல்ல சொன்னார். அப்பொழுது எனது மனதிலே ஒரு பளிச்சென்று ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த குறளை திருப்பி எடுத்து போட்டு பார்த்தேன். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் சான்றோன் என கேட்ட தாய். அப்துல் ரஹ்மான் சொன்னார், கேட்டதாய் சொல்ல சொல்லுங்கள் என்று. நான் திருப்பி போட்டு பார்த்தேன். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என்று கேட்டதாய். அட, தன் மகன் என்று சொல்லுகின்ற உரிமை ஒரு தந்தைக்கும் தாயை தவிர வேறு யாருக்கும் இல்லை. ஆகவே இது இப்படி சொல்லியிருந்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்லி எனது மனது சொல்லிக் கொண்டிருக்கிறது. இங்கே இலக்கிய டாக்டர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் அந்த தீர்ப்பை விட்டுவிட்டு இதற்கு மேலும் எனக்கு தெரியும் உங்களுக்கு காதலிக்க நேரம் இல்லை. ஏனென்றால் எனக்கு குறுகிய நேரம் தான் தந்திருக்கிறார்கள், உங்களுக்கு காது அழிக்க நேரம் இல்லை. ஆகவே எனது பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வாங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சிலேடை நாயகனுக்கு பல லேடிகள் காதலிக்க நேரம் ஒன்று என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், காது அளிக்க நேரம் ஒன்று என்று சொல்லிக் கொள்கிறார்கள். சிங்கள நாட்டிலே தமிழ் விழாது தமிழ் விழா என்பதை காட்டுவதற்காக கம்பன் விழா என்று சொன்னீர்களே, அப்போது உங்கள் மீது எங்கள் மரியாதை இன்னும் எழுந்து கொண்டது.
சான்றோன் என கேட்டதாய் என்று நாங்கள் அதை கண்டு கொண்டோம். நீங்கள் சான்றோன் என நாங்கள் கேட்டுக்கொண்டோம், காதால் கேட்டு அறிந்து கொண்டோம். இப்படிப்பட்ட ரசிகர்களின் உளமாற கம்பன் விழாவை ரசித்துக் கொண்டிருப்பவர்களின் தொடர்பு எங்களுக்கு வாய்க்கப் பெற்றது. ஏதோதோ துறவிகளில் நாங்கள் என்னமோ தவமெல்லாம் செய்திருக்கிறோம் என்பதை இந்த இடத்திலே எங்களை உணர்த்தி கொண்டிருக்கிறது. அருமையான ஒரு தொடக்க உரையாற்றி இந்த நிகழ்வு வெற்றி பெற ஆரம்பித்து வைத்தமைக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு இப்போது ஆரம்ப நிகழ்வினை
பிச்சு வாங்கிட்டாருங்க.
அலங்கரித்த அறிஞர்.